அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good evening to all. இந்த வீடியோ பதிவு அப்லோட் பண்ணுறதுல உண்மையிலுமே வந்து பார்த்தோன்னா ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது, பெருமையாகவும் இருக்குது. எனக்கு சந்தோஷத்தில் வார்த்தைகளும் வரல, எமோஷ்னலாகவும் இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா நம்ம சொல்லுவாங்கள்ல, சந்தோஷத்தில் வார்த்தைகள் வராது. நேற்று கூட ஒரு வீடியோ பதிவு போட்டிருந்தேன். ஒரு தம்பி பாஸ் பண்ணிவிட்டு நமக்கு வந்து ஆடியோ மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. உங்களுக்கு அதை கூட நான் போட்டிருந்தேன். அந்த தம்பியும் பார்த்தீங்கன்னா வார்த்தைகளே வந்திருக்காது. அது கூட நான் வீடியோவாக போட்டிருப்பேன் நான். அந்த 1 மினிட் வீடியோ தான். பட் எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. இன்றைக்கும் எனக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு விஷயம் நடந்துச்சு. ஸோ அது உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. நேற்று எனக்கு ஒரு கால் வந்துருந்துச்சு. ஓகேங்களா? ஸ்டூடெண்ட்டு தான் அவங்க. கிட்டத்தட்ட அவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா 44 ஏஜ் அவங்களுக்கு வந்து ஆகுது. நம்ம இதில் வந்து பார்த்தோன்னா 2019லேருந்து நம்ம அகாடமி வந்து அவங்க ஃபாலோ பண்ணி படிச்சுட்டு இருக்காங்க. அவங்க நேற்று எனக்கு கால் பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தோன்னா அவங்க என்கிட்ட சொன்ன விஷயங்கள் வந்து பார்த்தோன்னா எனக்கு, அதாவது அவங்க அழுதுகிட்டு தான் பேசினாங்க. பட் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நானே எமோஷ்னல் ஆகிட்டேன். அவங்க அழுதது வந்து இதுக்கு முன்னாடி நம்மக்கிட்ட 2019லேருந்து படிச்சிருக்காங்க. நடுவில் ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து 2021 22 எனக்கு சரியாக தெரில. அந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு கால் பண்ணியிருந்தாங்க. தொடர்ச்சியாக எனக்கு கால் பண்ணிகிட்டே இருந்தாங்க. நான் ஃபோன் எடுக்க முடியல. அன்டைமும் எனக்கு கால் வந்துருந்துச்சு. ஸோ நான் அன்டைம் கால் வந்தாலே சடனாக பயந்துருவேன் நான். ஏன்னா மேக்ஸிமம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தோன்னா அன்டைமில் பண்ண மாட்டாங்க. ரொம்ப எமர்ஜென்சி ஏதாவது ஒரு முக்கியமான விஷயமா இருக்கும் அப்படிங்கிறனால தான் வந்து கால் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து எனக்கு ஒரு 2 o'clock 1 o'clock கிட்டே எனக்கு கால் வந்துருந்துச்சு. சரியாக எனக்கு ஞாபகம் இல்லை டைமிங். ஆனால் அன்டைம் தான் வந்துருந்துச்சு. ஸோ அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க, சார் இந்த மாதிரி வந்து எனக்கு 2 பிள்ளைங்க சார், எனக்கு வந்து வாழவே பிடிக்கல, என் ஹஸ்பண்ட் எனக்கு வந்து துரோகம் பண்ணிட்டாங்க, அவங்க வந்து பார்த்தோன்னா இன்னொருத்தரோட அஃபேர்ஸ் ஆகிட்டு அவங்க வந்து எங்களை விட்டுட்டு போயிட்டாங்க, எனக்கு அம்மாவும் வந்து ரொம்ப வயசானவங்க, இப்போ நான் என்ன பண்ணுறதுனே தெரில, எனக்கு இருக்கவே பிடிக்கல, எப்படி இவங்க எல்லாரையுமே எங்கள் அம்மாவும் வயசானவங்க அவங்களையும் பார்த்துட்டு பிள்ளைங்களையும் பார்த்துட்டு எப்படி நான் வந்து அடுத்து போவேன்னு எனக்கு தெரில சார், எனக்கு யார் கால் பண்ணுறதுனே தெரில, எனக்கு உங்களுக்கு தான் எனக்கு கால் பண்ணணும்னு தோணுச்சு, அதனால தான் உங்களுக்கு கால் பண்ணேன் அப்படின்னாங்க. எனக்கு என்ன பதில் சொல்கிறதுனே தெரில. கிட்டத்தட்ட வந்து பார்த்தோன்னா எனக்கு ஞாபகம் இருக்குது, அவங்கக்கிட்ட வந்து நான் வந்து ஏர்லி மார்னிங் வரைக்கும் நான் பேசினேன். கிட்டத்தட்ட மினிமம் வந்து ஒரு 2-2.5 மணி நேரம் நான் பேசியிருப்பேன் அன்றைக்கி நைட்டு மட்டுமே. ஏன்னா அவங்கள என்னால் சமாதானப்படுத்தவே முடியல. பட் எனக்கு என்ன பயம்னா, ஓகே காலையில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னால் அவங்க ஏதாவது முடிவு வேறு மாதிரி எடுத்துருவாங்களோன்னு ஒரு சின்ன ஒரு பயம் இருந்துச்சு. அதையும் தாண்டி வந்து பார்த்தோன்னா அவங்களுக்கு கொஞ்சம் இல்லைங்க, எனக்கு கொஞ்சம் இது பண்ணுங்கள், இந்த எக்ஸாம் பாஸ் பண்ணிவிடுங்க, வரக்கூடிய எக்ஸாமில் பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தோன்னா ஒரு நல்லதாக போகும். உங்கள் பிள்ளைங்களுக்கும் சரி, உங்களுக்கும் சரி, இல்லை அம்மாவுக்கும் சரி வந்து பார்த்தோன்னா கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு பெரிய ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும் அப்படின்னு சொன்னேன். பட் அந்த தருணத்தில் அந்த சுச்சுவேஷனில் அவங்க ஹஸ்பண்ட் அவங்களை விட்டுட்டு போனதுங்கிறது தான் அவங்களுக்கு பெரிய ஒரு ப்ராப்ளமாக இருந்துச்சு. இதுக்கப்புறம் நான் என்ன பண்ண போகிறேன்னு சொல்லுவாங்கள்ல, ஒருத்தரோட அரவணைப்பில் இருந்துட்டு டக்குன்னு யாரும் இல்லை, நாம் தான் எல்லாமே பார்த்துக்கணுங்கும்போது ஒரு பயம் வரும்.
அது வந்து உண்மையிலுமே என்னால் அது வந்து புரிஞ்சிக்க முடியும். அது எந்த அளவுக்கு வந்து அந்த ஒரு பயத்தை வந்து க்ரியேட் பண்ணும், அந்த பயம் நம்மளை எங்கே கொண்டு போய் நிறுத்தும் அப்படிங்கிறதெல்லாம் என்னால் வந்து புரிஞ்சிக்க முடியும். அவங்கள நான் வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தோன்னா அந்த 2-3 நாள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி, ஏன்னா எனக்கு பயம் வந்துருச்சு. அவங்க பேசுகிற விதத்தில் தெரியுமில்ல, அவங்க அடுத்து என்ன முடிவு எடுக்க போகிறாங்க, மைண்டு எங்கே கொண்டு போய் நிறுத்துங்கிறது தெரியுமில்ல. ஸோ முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களை இது பண்ணி கிட்டத்தட்ட 2019லேருந்து நம்ம இதில் ஃபாலோ பண்ணி படிச்சுட்டு இருக்காங்க. போன வருஷமும் வந்து பார்த்தோன்னா வந்து எக்ஸாம் வந்து அவங்க படிக்கும்போது நிறைய ஸ்ட்ரகிள், ஓகேங்களா. ஏன்னா அவங்க அம்மா வந்து ரொம்ப உடம்பு முடியாமல் பெட் ரெஸ்ட்டில் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தாங்க. பட் அதெல்லாம் ஃபாலோ பண்ணி தான் படிச்சுட்டு இருந்தாங்க. நேற்று சடனாக எனக்கு ஒரு கால், அவங்க வந்து பார்த்தோன்னா விருதுநகர் மாவட்டம், அவங்க வந்து விஓவாக பாஸ் பண்ணிட்டாங்களாம். எனக்கு கேட்கும்போது ரொம்ப அவங்க சொல்கிறாங்க எனக்கு, ஏன்னா எனக்கு சார் என்னை யாரும் தெரியுதாங்க சார் அப்படின்னாங்க. தெரியுதுங்கம்மா சொல்லுங்கம்மா அப்படின்னேன். சார் இந்த மாதிரி நான் பாஸ் பண்ணிட்டேன் சார், எனக்கு என்ன பேசுறதுனே தெரியல, ஏன்னா எனக்கு கிடைக்குமா கிடைக்காதுங்கிறது, எனக்கு இந்த மார்க் கிடைக்குமா கிடைக்காதுன்னு கூட எனக்கு தெரில சார் எனக்கு. பட் எனக்கு அங்கே வந்து பார்த்தோன்னா டே 2லேயே எனக்கு வந்து கிடச்சிச்சு. ஸோ உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணணும், நேரில் வந்து என் பிள்ளைங்களை கூப்பிட்டு வந்து பார்த்தோன்னா உங்கள்கிட்ட நான் சொல்லணும்னு நினச்சேன் சார். பட் என் அம்மா அப்படி இருக்கிறதுனால என்னால் வர முடியல. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார், உங்கள்கிட்ட தாங்க சார் ஃபஸ்ட்டு சொல்லணும். நாங்கள் எனக்கு கேட்கும்போதே எமோஷ்னலாக எனக்கே என்னை அறியாமல் வந்து பார்த்தோன்னா ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நான் கேட்டேன், சரி ஓகேம்மா நீங்கள் டிஎன்பிஎஸ்சி ஆஃபீஸில் ஃபோட்டோலாம் எடுத்திருப்பீங்களா, நாங்கள் அனுப்புங்க, நம்ம ஸ்டூடெண்ட்டுக்கு அனுப்பலாம் அப்படின்னு. சார் நான் டைரெக்டாக சக்ஸஸ் மீட்டு வரேன் சார், நீங்கள் என் ஃபோட்டோலாம் எதுவும் போடாதீங்க. நான் சக்ஸஸ் மீட்டுக்கு வந்துட்டு நான் எந்த சுச்சுவேஷன்லேருந்து எப்படி வந்தேன் அப்படிங்கிறத நான் நேரடியாக நம்ம பசங்களுக்கு நம்ம ஸ்டூடெண்ட்டுக்கு நான் சொல்லணும் சார். ஏன்னா நான் என் லைஃபே இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருந்த ஒரு தருணத்தில் இப்போ எனக்கு இவ்வளோ பெரிய லைஃப் வந்து அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது என்னாலே நம்ப முடியல சார். இனிமேல் எதுவாக இருந்தாலும் எந்த சுச்சுவேஷனாக இருந்தாலும் என்னால் ஃபேஸ் பண்ண முடியும் சார். எனக்கு ஒரு வேலைன்னு ஒன்று இருக்குது, அதை வச்சு என்னால் என் பிள்ளைங்களை எந்த அளவுக்கு நான் வந்து கரை சேர்த்த முடியுமோ சேர்த்துவேன் சார். நான் எங்கள் அம்மாவை எந்த அளவுக்கு பார்த்துக்க முடியுமோ பார்த்துப்பேன். எனக்கு ஒரு பெரிய ஒரு அந்த டைமில் எனக்கு எதுவுமே கையில் இல்லாமல் இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தோன்னா எல்லாமே என் கையில் தான், நான் பார்த்துக்க முடியுங்கிற அந்த தெம்பு இருக்குது சார். எனக்கு உண்மையிலுமே ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் சாதாரணமாக ஒரு ஷார்ட்ஸாக இல்லை ஒரு கம்யூனிட்டி போஸ்ட்டில் போடுறதுனால எனக்கு வந்து பெருசாக இல்லை சார். நான் வந்து ஸ்டூடெண்ட்டுக்கு நான் கண்டிப்பாக அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சார் சக்ஸஸ் மீட் கண்டிப்பாக வைக்கணுங்க சார், நான்லாம் ஒரு நாள் முன்னாடியே நான் வந்துடுவேன் சார், உங்கள் வீட்டுக்கே வந்துடுவேங்க சார் அப்படின்லாம் சொன்னாங்க. வந்துட்டு நான் ஸ்டேஜில் கண்டிப்பாக நான் எப்படி இருந்து எப்படி வந்தேங்கிறது நான் கன்ஃபார்ம் சொல்லுவேன் சார். என்னோடய வீடியோ தான், நான் பேசுகிற வீடியோ தான் மொதல் வீடியோவாக நீங்கள் போஸ்ட் பண்ணுங்க சார்லாம் கூட சொன்னாங்க. அவங்க பேசுகிறதுல எனக்கு கேட்கும்போதெல்லாம் அவ்வளோ எனக்கு என்ன எமோஷ்னலாக என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரில. உண்மையிலுமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நேரில் கூட வரேன்னாங்க. நான் தான் வேணாம்மா இப்போதைக்கு நீங்கள் ரொம்ப ரிஸ்க் எடுக்காதீங்க, நீங்கள் சொல்லிட்டீங்களே எனக்கு அதுவே பெரிய சந்தோஷம், நம்ம கண்டிப்பாக சக்ஸஸ் மீடியா கூப்பிடுவோம், கண்டிப்பாக கூப்பிடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அவங்க சொன்ன ஒரே ஒரு விஷயம் அதுதான், சார் நீங்கள் எந்த காரணத்துக்காகவும் எந்த விஷயத்துக்காகவும் ஸ்டூடெண்ட்டுக்கு கொடுக்குற மோட்டிவேஷன் மட்டும் நிறுத்திடாதீங்க சார்னு சொன்னாங்க. இது எல்லாருமே எப்பவுமே சொல்கிற ஒரு விஷயந்தான். எனக்குமே சம்டைம்ஸ் வந்து தோணும், இந்த மோட்டிவேஷன் அப்படிங்கிறதெல்லாம் கொடுக்கறது வந்து ஏதாவது வந்து இந்த பிரெயின் வாஷ் பண்ணுறது, இல்லை அட்மிஷனுக்காக மோட்டிவேஷன் போடுறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் விமர்சனங்கள் எப்போவுமே நமக்கு விமர்சனங்கள் மோட்டிவேஷனை பேஸ் பண்ணி தான் வரும். பேசி பேசியே கரெக்ட் பண்ணிடுவாங்க, பேசி பேசி அட்மிஷன் போட்டுருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் வரும். ஒரு கட்டத்தில் வந்து என்ன பண்ணணும்னா, சரி ஓகேடா இதுக்கிட்ட நம்ம மோட்டிவேஷன் கொடுத்துட்டு எப்பவும் போல் நம்ம கண்டென்ட் வீடியோ மட்டும் நம்ம டீம் வச்சு நம்மளும் கொடுத்துட்டு எப்பவும் போல் நம்ம வந்து நம்மளுடைய பயணத்தை நம்ம வந்து டிஎன்பிஎஸ்சி தொடங்கலாம்னு தோணும். பட் என்னென்னா, என்னை அறியாமல் ஒரு சில விஷயங்கள் நான் வந்து பண்ணிடுறேன். அது வந்து ஒரு 2024 அந்த ஒரு முடிவு எடுத்தேன். அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து என் பிளட்லேயே ஊறிடுச்சு. நான் அதை வந்து பண்ணாமல் என்னால் இருக்கவும் முடியாது. ஓகேங்களா? ஏன்னா எந்த இடத்துல ஸ்டூடெண்ட்ஸ் எங்கெங்கெல்லாம் ஸ்ட்ரகிள் ஆவாங்க அப்படிங்கிறது என்னால் வந்து ஓரளவு வந்து கெஸ் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ அதை நான் சொல்லாமல் சும்மா வந்து இதை கொடுத்துட்டு படிங்கன்னு நான் சொல்ல முடியாது. ஏன்னா என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ், ஸோ மற்ற அகாடமிக்கு மற்ற யூடியூப் சேனலுக்கு எப்படின்னு எனக்கு தெரியல. பட் என்னுடைய அகாடமி என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எப்படின்னா மெஜாரிட்டி நம்ம KRISHOBA ACADEMYயில் 95% வந்து ஹவுஸ் ஒய்ஃப் தான். ஸோ ஹவுஸ் ஒய்ஃப் ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே படிக்கக்கூடிய கேபபிள் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட் தான். பட் அவங்களுக்கு பிரச்சனையே என்னென்னா அவங்க வீட்டு சூழல். ஏன்னா எல்லாருக்கும் பிடிச்சமான ஹஸ்பண்டு, பாசமான ஹஸ்பண்டு, இல்லை எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணக்கூடிய ஹஸ்பண்டோ கிடைக்கிறதில்ல. எல்லாருக்கும் நான் மாமனார் மாமியை வந்து அவங்க எதிர்பார்க்க மாதிரி இல்லையா, அவங்க படிக்கிறதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி கிடைக்கிறது இல்லை. ஈவன் அம்மா அப்பா முத கொண்டு வந்து பார்த்தோன்னா அந்த மாதிரி கிடைக்கிறது இல்லை. ஸோ எல்லாருக்கும் எல்லாம் கிடைச்சிடாது. எல்லாருக்கும் எல்லாம் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனையே இருக்காது. அவங்க வந்து என்ன சொல்லலாம்னா, சார் மோட்டிவேஷன்லாம் வேஸ்ட்டு, செல்ஃப் ஸ்டடி ஓகே, அதெல்லாம் ஓகே தான். இல்லாமல் நிற்கிறாங்கல்ல, அவங்களுக்கு அந்த இடத்துல ஒரு உந்துதல் அப்படிங்கிறது கன்ஃபார்மாக தேவைப்படும். என்கிட்ட நிறைய ஸ்டூடெண்ட் சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, சார் உங்கள் மோட்டிவேஷன் தான் சார் நான் படிக்கவே ஸ்டார்ட் பண்ணேன். ஏன் இந்த லாஸ்ட் குரூப் 4 எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் சார் உங்கள் மோட்டிவேஷன் தான் சார் நான் திரும்ப படிக்கவே ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறதுல எவ்வளோ மெசேஜ் பார்த்துருப்போம். இதை விட என்ன எனக்கு தேவை? என் அகாடமிக்கு இதை விட ஒரு பெருமை எனக்கு எதுவுமே இல்லை. ஒரு ஸ்டூடெண்ட் வந்து படித்து பாஸ் பண்ணுறதை தாண்டி ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறதுக்கு நான் உட்கார வைக்கிறேன், படிக்கவே மாட்டேன்னு சொல்கிற ஸ்டூடெண்ட்ஸை நான் எந்திரிச்சு உட்கார வச்சு இந்தா கவுனி அப்படின்னு நான் சொல்கிறதுக்கு நான் என்னால் வந்து என்னுடைய வார்த்தைகள் வந்து அவங்களுக்கு வந்து பயன்படுது அப்படின்னா அதை விட எனக்கு என்ன வேணும்? உட்கார வச்சுட்டு அவன் எங்கே வேணால் கற்றுப்பான். அவனை உட்கார வைக்கணும். ஒரு கஷ்டத்தில் ஒரு பிரச்சனையில் இருக்கிறவனை அந்த மைண்டை வந்து மாற்றி கொண்டு வந்து உட்கார வைக்கிறதுல தான் இருக்குது. ஏன்னா இங்கே எல்லாருக்கும் எல்லாமே ஒரே மாதிரி மைண்ட் இருக்காது. இலகன மனசும் இருக்கும். ஒரு சிலர் வந்து டக்குன்னு வந்து பார்த்தோன்னா மைண்டு வந்து அப்செட் ஆகிடுவாங்க. அதுலேருந்து வெளியில் வர்றது ரொம்ப ரொம்ப அவங்களுக்கு டைம் எடுத்துக்கும். எல்லாரும் ஒரே மாதிரி நம்ம வந்து தைரியமாக, இப்போ நான் இருக்கேன்னா நான் உங்களுக்கு இவ்வளோ சொல்கிறேன்ல, எனக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னு வச்சுக்க நம்ம உடஞ்சி போயிடுவேன். எனக்கு என் ஒய்ஃபோ இல்லை என் வீட்டாளுங்களோ இல்லை என் ஃப்ரெண்ட்ஸோ தான் எனக்கு வந்து என்ன பண்ணுவாங்க, மோட்டிவேட் பண்ணுவாங்க. அவங்களுடைய வார்த்தைகள் தான் எனக்கு ஆறுதலாக இருக்கும். அவங்க வார்த்தைகள் தான் அடுத்து என்னை வந்து சீக்கிரம் எந்திரிச்சு ஓட வைக்கும். நான் இவ்வளோ சொல்கிறேன்ல, அப்போ எனக்கு நான் வந்து பிரச்சனை வரும்போது நான் கெத்தாக இருக்கணும்ல, இருக்க முடியாது.
புரியுதுங்களா? எல்லாத்துக்குமே அதே தான். யாராக இருந்தாலும் எவ்வளோ பெரிய பேச்சாளர்களாக இருந்தாலுமே கூட அவங்களுக்குன்னு ஒரு வரும்போது இன்னொருத்தருடைய ஒரு ஆறுதல், இன்னொருத்தருடைய ஒரு இது தேவை. அது வந்து உலக நியதி, அதை யாராலையும் மாற்ற முடியாது. நம்ம என்ன வேணால் சொல்லிக்கலாம், அது யாராலையும் மாற்ற முடியாது. பட் நம்ம KRISHOBA ACADEMYயில் நான் இப்போ சொல்கிறேன் பசங்களை, நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், எப்போவுமே எங்கேயுமே நம்ம மோட்டிவேஷன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நம்ம ஸ்டாப் பண்ணவே மாட்டோம். அது எவ்வளோ பெரிய புனிதமான ஒரு விஷயம் அப்படிங்கிறது, அது எவ்வளோ, நான் சொல்கிறேன்ல, நான் 10 வீடியோ நடத்துகிறேன்னா அதில் 2 வீடியோ கண்டிப்பாக மோட்டிவேஷன் கொடுப்பேன். அது எவ்வளோ பேர்த்துக்கு பயனுள்ளதாக இருக்கும், எவ்வளோ பேர் அதை வந்து படிக்க வைக்குது, எவ்வளோ, நான் சொல்கிறேன்ல, நான் கொடுக்குற மோட்டிவேஷன் வந்து ஒன்லி ஸ்டடீஸ்க்காக மட்டும் இருக்காது. நீங்கள் என்னை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுற என் ஸ்டூடெண்ட்டுக்கு மட்டும் தான் அது புரியும். சும்மா வெளியில் உட்காந்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு போகிறவங்களுக்கு அது புரியாது. நான் சொல்கிறது புரியுதுங்களா? சும்மா வந்து வேடிக்கை பார்த்துட்டு அப்படின்னு பார்த்துட்டு போகிறவங்களுக்கு அது என்ன அவங்க பார்க்குறாங்களோ அது மட்டும் தான் அவங்களுக்கு தெரியும். பட் என்னுடைய உள் மனசுலேருந்து பேசுகிறேனா இல்லையா, என்னுடைய வார்த்தைகள் வந்து நான் வந்து பிளான் பண்ணி பேசுகிறது கிடையாது. உள்ளேருந்து வர வார்த்தைகள், அது உண்மையோ பொய்யோ, அது எந்த அளவுக்கு இருக்குன்னு நமக்கு தெரியாது. பட் உள்ளேருந்து நமக்கு அந்த வார்த்தைகள் வந்து உங்களுக்கு என்ன சொல்லணுமோ அதை சொல்லிவிடுவோம். எந்த இடத்துல எப்படி சொல்லணுமோ சொல்லிவிடுவோம். அதை பற்றி நம்ம வந்து அதான் சொல்கிறேன்ல, ஒரு சிலர் வந்து ஒரு விமர்சனம் வைப்பாங்கன்னா, இந்த அட்மிஷனே வந்து நம்ம மோட்டிவேஷன் வச்சு தான் அட்மிஷன் தேவையே இல்லைங்கிறேன். அப்படி ஒரு அட்மிஷனே எனக்கு வேண்டாம். நான் கொடுக்குற மோட்டிவேஷனுக்காக ஒருத்தர் யாரும் ஜாயின் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. நம்ம உழைப்பை கொடுக்குறோம், வருஷம் ஃபுல்லாக உழைப்பை கொடுக்குறோம். அந்த உழைப்புக்கான கிரெடிட் தான் நமக்கு இங்கே கிடைக்குது. நம்ம மோட்டிவேஷனுங்கிறது அது வந்து ஒரு ஆசிரியர் ஒரு மாணவனுக்கு எப்பவுமே கொடுக்க வேண்டிய ஒரு விஷயம். படிக்கிறதுக்கு கண்டென்ட் மட்டும் கொடுக்கறது பத்தாது, அவனை என்கரேஜ் பண்ணி அவனை படிடான்னு சொல்லி இப்படி தானே இப்படி தானே. நம்ம ஸ்கூல் படிக்கும்போது நம்ம படிப்பு மட்டும் தான் கவனம் இருக்கும். ஸ்கூலுக்கு போவோம், வீட்டுக்கு வருவோம், அவ்வளோதான். நம்ம குடும்ப பிரச்சனைகள் எதுவுமே நம்ம கண்ணுக்கு தெரியாது. அப்போ படிப்பு, ஸ்கூலு வீடு, ஸ்கூலு வீடு. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. சுற்றி இருக்கிற எல்லாரையும் பார்க்கணுமில்ல, அதை தாண்டி தானே படிப்புங்கிறது. எல்லா பிரச்சனைக்கும் நடுவில் படிக்கிறது தான் இங்கே வந்து பெரிய சேலஞ்சிங்க. இங்கே யாரும் வந்து குரூப் 4 சிலபஸை கம்ப்ளீட் பண்ண முடியாது அப்படிலாம் கிடையவே கிடையாது. எல்லாருக்கும் இந்த கேப்பபிள் இருக்குது. ஆனால் அந்த பிரச்சனைக்கு நடுவில் படிக்கிறதுங்கிறத பெரிய சேலஞ்சிங்க. இங்கே ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து சொல்லி புரிய வைக்கிறது, இப்போ ஒரு கண்டென்ட்டை நான் சொல்லி புரிய வைக்கிறத விட அந்த மனசு கஷ்டமாக இருக்கிறவனை அதிலிருந்து மீட்டு கொண்டு வரதான் இருக்கிறதுல பெரிய சேலஞ்சிங். அந்த ஒர்க்கை கண்டிப்பாக KRISHOBA ACADEMY up to the இந்த TNPSC academy இருக்கிற வரைக்கும் நம்ம அதை வந்து கடைசி வரைக்கும் நம்ம வந்து பண்ணுவோம். அது எங்கேயுமே வந்து மாறாது. இந்த ஒரு விஷயமே எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா, என்ன சொல்லலாம், அப்பப்போ ஒரு ஒரு விஷயம் நீங்கள் கொடுக்குற கமெண்ட்டு, நீங்கள் என்கிட்ட ஃபோனில் பேச எவ்வளோ பேர் எனக்கு வந்து ஆடியோவில் சொல்லியிருப்பீங்க, மெசேஜில் சொல்லியிருப்பீங்க. இதெல்லாம் தான் எனக்கு அடுத்தடுத்து வந்து பார்த்தோன்னா அந்த மோட்டிவ். இப்போ பாருங்கள், நம்ம வந்து பாஸ் பண்ணவங்களுக்கெல்லாம் போட்டிருந்தோம், யார் யார் பாஸ் பண்ணாங்க அப்படிங்கிறத போடும்போதே எனக்கு ஒரு உள்ளுணர்வு என்ன சொன்னிச்சுன்னா, இதை பார்க்கும்போது நம்ம பசங்க ஒரு சிலருக்கு அந்த ஏக்கம் இருக்கும், எல்லாருக்குமே இருக்கும், பாஸ் பண்ணாதவங்களுக்கு ஒரு ஏக்கம் இருக்கும். சடனாக ஒரு வீடியோ பதிவு போட்டோம், ஏன்னா அடுத்த வருஷம் நீங்களும் வாங்குவீங்க, கவலைப்படாதீங்க. அது இல்லாமல் இருக்காது. நான் சொல்கிறேன்ல, சைக்காலஜிக்கலாக அது இருக்காது.
புரியுதுங்களா உங்களுக்கு? ஸோ நம்ம KRISHOBA ACADEMY follow பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் ஏன் நம்ம பேட்ச்லேயே வந்து பாருங்கள், பேட்ச்லேயே அவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா மோட்டிவேஷன் இல்லாமல் நம்ம பண்ணவே மாட்டோம். மோட்டிவேஷன் தான் பெஸ்ட்டாக. நான் வந்து அந்த இடத்துல என்ன பண்ணுவேன்னா, அவங்க கொடுக்குறவங்களுக்கு இப்போ ஃபாலோ பண்ணிவிட்டு படிச்சுட்டே வருவாங்க. இப்போ நேற்று கூட நான் ஒரு வீடியோ பதிவு போட்டு வந்தேன் பேட்ச் ஸ்டூடெண்ட்டுக்கு. என்னென்னா, இங்கே பாருங்கப்பா, ஸ்கெடியூல் படிச்சுட்டே வரவங்க எங்கேயா பெண்டிங் வச்சுருந்தீங்க அப்படின்னா இப்படி கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள், இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள், ஃபஸ்ட்லேருந்து வாங்க, ஒன்று ஒன்றா முடிச்சுக்கிட்டே வாங்க, பின்னாடியே வாங்க, எப்படி இருந்தாலும் பின்னாடி கவர் பண்ணிடலாம். இந்த வார்த்தைகள் தான் திரும்ப அவங்கள வந்து படிக்க வைக்கும். ஏன்னா நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே ஹவுஸ் ஒய்ஃப், ஒரு ஸ்ட்ரகிளில் படிக்கிறவங்க. அவங்க குடும்ப சூழ்நிலை எங்கே வேணால் அவங்கள வந்து டக்குன்னு வந்து ஸ்டாப் பண்ண வைக்கும். திடீர்னு வந்து பார்த்தோன்னா ஒரு இடத்துல ஸ்ட்ரகிள் ஆக வைக்கும். அப்போ நம்மளுடைய வார்த்தைகள் தான் நம்ம அவங்க அடுத்தடுத்து கொண்டு வர முடியும். அப்போ அவங்களுக்கு ஒரு வீடியோ பதிவு போட்டு இப்படி இப்படி வாங்க, ஒரு ஆடியோ பதிவு போட்டு இப்படி இப்படி வாங்க. ஏன் நம்ம யூடியூப்லேயே நம்ம சொல்கிறோம்ல, இப்படி இப்படி ஃபாலோ பண்ணுங்கள், நீங்கள் எங்கே டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணாலும் இதை ஃபாலோ பண்ணுங்கள், வரிசையாக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிட்டே வாங்க, அவங்க கூடவே ட்ராவல் பண்ணணும்னு நினைக்காதீங்க, பின்னாடி வந்தாலும் அவங்க பின்தொடர்ந்து போங்கன்னு நம்ம ஏன் சொல்கிறோம்? ஏன்னா அதெல்லாம் ஃபேஸ் பண்ணுவீங்க. ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் சொல்கிறேன். மற்ற ஃபுல் டைமாக படிக்கிறவங்க எப்படின்னு நமக்கு தெரியல. ஏன்னா அவங்களுக்கு டைம் இருந்தும் அவங்க வந்து எப்படி பயன்படுத்திக்கிறாங்கிறது பொறுத்து இருக்குது. பட் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க இந்த ஸ்ட்ரகிள் கண்டிப்பாக ஃபேஸ் பண்ணுவாங்க. அது ஃபேமிலி சப்போர்ட் எல்லாமே இருக்கும்போது பெருசாக தெரியாது. பட் வித்தவுட் ஃபேமிலி சப்போர்ட் எல்லாமே வீட்டு வேலையிலேருந்து எல்லாமே அவங்க தான் பார்த்துக்கணும், பிள்ளைங்களையும் அவங்கள தான் டேக் கேர் பண்ணிக்கணும், சமையலேருந்து எல்லாமே அவங்க தாங்கும்போது அந்த ஸ்ட்ரகிள் கண்டிப்பாக இருக்கும். ஸோ இப்போவும் நான் சொல்கிறேன், இப்போ ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் பாஸ் பண்ணியிருக்காங்கல்ல, அவங்க நேம் கூட நான் சொல்ல விரும்பலை. நீங்கள் சக்ஸஸ் மீட்டில் அவங்க பேச்சு நான் வந்து ஃபஸ்ட்டு வீடியோவாக அவங்கள தான் நான் போடுவேன். ஓகேங்களா? நீங்கள் அதை பாருங்கள். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, உங்களாலையும் பாஸ் பண்ண முடியும். இதை மட்டும் மைண்டில் வச்சுங்க. நம்ம நினைக்கிற விஷயத்தில் நம்ம ஸ்ட்ராங்காக இருந்தோம் அப்படின்னா நமக்கான மாற்றம் கண்டிப்பாக நம்ம லைஃப்பில் கிடைக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு அந்த விஷயத்தை ஸ்ட்ராங்காக பிடிச்சிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான், அந்த விஷயத்தை எப்படி ஸ்ட்ராங்காக பிடிச்சிட்டு இருக்கீங்கிறத வச்சு தான் உங்களுக்கான மாற்றமே. ஸோ நீங்கள் நினச்சிங்க, நீங்கள் மைண்டில் எடுத்துக்கங்க. இப்போ பாஸ் பண்ண எல்லாருமே பாருங்கள், நீங்கள் நம்ம சேனல் இல்லை எங்கே வேணால் பாஸ் பண்ணவங்க எல்லாருமே பாருங்கள், எல்லாருமே ஒரு ஸ்ட்ரகிளை தாண்டி ஒரு இக்கட்டான சூழ்நிலை கடந்து வந்து தான் பாஸ் பண்ணியிருப்பாங்க. அதே சூழ்நிலை நீங்களும் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கீங்க, அதே சூழ்நிலை நீங்களும் ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க. அப்படிங்கும்போது உங்களாலும் ஒரு நாள் பாஸ் பண்ண முடியும். அதுக்கு நான் என்ன சார் பண்ணணும்? தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுங்கள், மெதுவாக வாங்க. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் எங்கே படித்தாலும் சரி மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சுக்கிட்டே வாங்க. ஒவ்வொரு நாளும் நீங்கள் படிக்கிறது உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட்டை கொடுக்கும். இன்றைக்கி நாள் இதை முடிக்கணும்னு நினைக்காதீங்க. இன்றைக்கி நாள் எவ்வளோ படிக்க முடியுமோ படிங்க, எவ்வளோ முடிச்சிங்களோ அதான் முடிச்சது. ஒரு கான்ஃபிடென்ட்டாக ஓகே இன்றைக்கி நான் கொஞ்சம் இதெல்லாம் முடித்தேன், கொஞ்சம் கொஞ்சம் மெதுவாக 1 இயர் இருக்குல்ல, நான் தான் சொல்கிறேன் 1 இயர் இருக்குல்ல, கொஞ்சம் கொஞ்சமாக முடிச்சுக்கிட்டே வாங்க. ஒரு 3 மாதம் கழிச்சு திரும்பி பார்த்தீங்கன்னா பரவாயில்ல நான் இவ்வளோ முடிச்சிட்டுனா ஒரு கான்ஃபிடென்ட் வரும், ஒரு ஹோப் இருக்கும். அந்த ஹோப் அடுத்தது உங்களை என்ன பண்ணுன்னா, நீங்கள் வந்த ஸ்பீடை விட இன்னும் கொஞ்சம் ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணும்.
அது இனிஷியலாகவே நான் ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணி நாங்கள் போகணும்னு நினைக்காதீங்க. மெதுவாக வாங்க, ஒன்றும் அவசரம் கிடையாது. ஒன்று வந்து பார்த்தோன்னா நம்ம பாருங்கள், ஓப்பன் சேலஞ்ச் டெஸ்ட் கூட நம்ம கொடுத்துருக்கோம், தள்ளி போய் தான் கொடுத்துருக்கேன். பரவாயில்ல, அந்த ஓப்பன் சேலஞ்ச் டெஸ்ட் எடுங்க, பாடங்கள் எடுங்க, மெதுவாக கூட படிச்சுட்டு வாங்க, ஒன்று ஒன்றா முடிச்சுக்கிட்டே வாங்க. எவ்வளோ படிக்கிறீங்களோ அந்த டெஸ்ட் எழுதுங்க, அப்படி பின் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருங்க. ஏதோ ஒரு இதை ஃபாலோ பண்ணுங்கள், ஆனால் கடைசி வரையும் ஃபாலோ பண்ணுங்கள். ப்ளஸ் மெதுவாக வந்தாலும் பரவாயில்ல, சாட்டிஸ்ஃபையாக முடிச்சுட்டே வாங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ் கொடுக்கும். ஸோ இன்றைக்கி எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமாக எனக்கு வந்து இந்த வீடியோ பதிவு நான் ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ இதை வந்து நான் மார்னிங்கே வீடியோ பதிவு கொடுக்கலான்ட்டு இருந்தேன். பட் ஒரு சில ஒர்க்கு நம்ம பேட்சுக்குள்ளே இருந்ததுனால அது கொடுக்க முடியல. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த சகோதரிக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், உங்களுடைய வாழ்த்துக்களும் அந்த சகோதரிக்கு தெரிவிச்சிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோட சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY, உங்கள் கிருஷ்ணன். Thank you.